அடியார்களே, நாளை தினம் ஆடி அமாவாசை சிறப்பான நாள். நமது முன்னோர்களை நினைத்து வஸ்திர தானம் அன்னதானம் செய்தால் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைத்து நலமாக வாழலாம். நமது சைவ சித்தாந்த அடியார்கள் கொடுத்த நிதியிலிருந்து அடியேன் சரவணா ஸ்டோர் சென்று அடியார்கள் விரும்பி கேட்ட மஞ்சள் வேட்டி, பச்சை வேட்டி, காவி வேட்டி, புளு வேட்டி மற்றும் பல வண்ண பல வண்ண கலர்களில் லுங்கி எடுத்து வந்துள்ளேன். இதை அவரவர்கள் விரும்பி கேட்ட அடியார்களுக்கு நாளை தினம் கொடுக்க இருக்கின்றேன். இதற்கு நிதி உதவி செய்கின்ற அத்துணை அடியார்களும் முன்னோருடைய ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். நாம் செய்கின்ற தான தர்மம் சற்று வித்தியாசமானது. எப்படியென்றால், அடியார்கள் விரும்பி கேட்கின்ற உணவையும் அடியார்கள் விரும்பி கேட்கின்ற வேட்டி லுங்கியும் வாங்கி கொடுக்கின்றோம். இதனால் அவர்களும் மனமகிழ்ச்சி அடைகின்றார்கள், நாமும் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவரும் சிறப்பாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.